காற்றிலேயே ஒருவிதமான பதட்டம் தெரிஞ்சது. பல நூற்றாண்டுகளா தொடர்ற போட்டிக்கு மட்டும் வர்றா ஒரு தனி பரபரப்பு அது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து டிசம்பர் பதினாறாம் தேதி பிரிஸ்பேன்ல இருக்கிற புகழ்பெற்ற காபா மைதானம். அன்னைக்கு கிரிக்கெட் உலகமே மூச்சை பிடிச்சு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இது ஏதோ ஒரு சாதாரண மேட்ச் இல்லைங்க. ஆண்கள் ஆஷஸ் தொடரோட முதல் போட்டி இது. அஞ்சு டெஸ்ட் கொண்ட இந்த தொடர்ல ஆஸ்திரேலியா தன்னோட கௌரவமான கோப்பையை ஜெயிக்க துடிச்சுக்கிட்டு இருக்கிற இங்கிலாந்துக்கு எதிரா காப்பாத்த பாத்துச்சு. முதல் கணத்துல இருந்தே பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை. இங்கிலாந்து டாஸ் ஜெயிச்சது, அதுவே ஒரு பெரிய பிளஸ்ஸா பார்க்கப்பட்டுச்சு. முதல்ல பேட்டிங் ஆட முடிவு செஞ்சதும் ஒரு பயங்கரமான மோதலுக்கு களம் அமைஞ்சிருச்சு. இந்த ஒரு முடிவு மட்டும் சமூக வலைத்தளங்கள்லையும் விளையாட்டு தொடர்பான வெப்சைட்கள்லையும் பெரிய அலைகளை கிளப்புச்சு. பட்டிமன்றமே ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட விவாதங்கள், கணிப்புகள்னு ஒரே அமளி துமளிதான். பழங்காலத்து ரசிகர்கள், புதுசா கிரிக்கெட் பார்க்க வந்தவங்கன்னு எல்லாருமே ஸ்கிரீன் முன்னாடி குவிஞ்சு அப்டேட், ஸ்கோர் கார்டு, டைம்லைன்னு எல்லாத்தையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க துடிச்சு போனாங்க. ஆன்லைன்ல எழுந்த ஆரவாரம் காதை பிளைக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மேட்சோட முக்கியத்துவம் அதிலேயே தெரிஞ்சுது. இது வெறும் விளையாட்டு இல்லைங்க, எங்களோட நோக்கம் இதுதான் அப்படின்னு சொல்ற மாதிரி முதல் பால் போடுறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்ச ஒரு மன ரீதியான போட்டி. ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு கோட்டையா இருக்கிற காபா மைதானம் இந்த முறை முதல் பால் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய சவாலை சந்திச்சது. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸான ஆஸ்திரேலியா இங்கிலாந்தோட இந்த போல்டான முடிவுக்கு எப்படி பதில் சொல்லும்னு உலகமே உற்று நோக்குச்சு. களம் தயார், வீரர்களும் தயார். ஆஷஸ் தொடரோட இந்த புது அத்தியாயம் அதிகாரப்பூர்வமா ஆரம்பிச்சிருச்சு. திறமை, விடாமுயற்சி, நாட்டுப்பற்றுன்னு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய விருந்து படைக்கப் போகுதுன்னு உறுதியா தெரிஞ்சுது. இங்கிலாந்து ஓப்பனர்கள் களத்துக்குள்ள வந்ததும் கவனம் உடனே ஆஸ்திரேலியா டீம் மேலதான் போச்சு. இந்த ஹோம் டீம்ல உஸ்மான் கவாஜா மாதிரி ரொம்ப அமைதியான ஓப்பனிங் பேட்ஸ்மேன், மார்னஸ் லாபுஷேன் மாதிரி மிடில் ஆர்டர்ல கலக்குற அதிரடி பிளேயர்ஸ்னு நிறைய முக்கியமான திறமையான வீரர்கள் இருந்தாங்க. இவங்க எல்லாரும் போட்டிக்கு தயாரானாங்கள. இந்த பிளேயர்ஸ் மேலதான் அந்த நாட்டோட நம்பிக்கையே இருந்துச்சு. அவங்க பண்ற ஒவ்வொரு மூவையும் ரொம்ப உன்னிப்பா கவனிப்பாங்க. ஒவ்வொரு ஷாட்டுக்கும் கைதட்டுவாங்க, இல்லன்னா வருத்தப்படுவாங்க. ஆனா இந்த பரபரப்பான எதிர்பார்ப்புக்கு நடுவுல ஒரு பெரிய கேள்வி எல்லோரோட மனசுலயும் ஓடிட்டு இருந்துச்சு. ஸ்டேடியத்துல இருந்து ஆன்லைன் டிஸ்கஷன்ஸ் வரைக்கும் ஏன் ஸ்டீவ் ஸ்மித் ஆடல அங்கறதுதான் அந்த கேள்வி. இவ்வளவு முக்கியமான ஒரு பிளேயர் இல்லாதது ஒருவேளை ரொட்டேஷனா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது அடிபட்டு இருக்கலாம். உடனே எல்லா இடத்துலயும் பெரிய பேசும் பொருளா மாறிச்சு. ஏற்கனவே ஒரு பரபரப்பான மேட்சா இருக்க இதுக்கு இது ஒரு எக்ஸ்ட்ரா சுவாரஸ்யத்தை கொடுத்தது. அவர் இருந்தது இல்லைன்னா அவர் இல்லாதது மேட்ச்க்கு முன்னாடி போடப்படுற வியூகங்களையும் ரசிகர்களோட எதிர்பார்ப்புகளையும் கண்டிப்பா பாதிச்சிருக்கும். அதே நேரம் மேட்ச் அதிகாரிகள், அதாவது நடுவர்கள் A T Holdstock, S I S Saikat, T V நடுவர் N N Menon, match referee R S Madhukalli இவங்க எல்லாரும் அவங்கவங்க இடங்கள்ல நின்னாங்க.
ரொம்பவே கடுமையான போட்டியா நடக்க போற இந்த மேட்ச பாத்துக்க அவங்க தயாரா இருந்தாங்க. ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு பவுண்டரியும், ஒவ்வொரு விக்கெட்டும் உலக ரசிகர்களால ரொம்பவே உன்னிப்பா கவனிக்கப்பட்டு விவாதிக்கப்படும். காபா மைதானம் அதோட சுறுசுறுப்பான பிட்ச், உற்சாகமான ரசிகர்கள் கூட்டத்துக்காகவே ரொம்ப ஃபேமஸ். ஆஷஸ் போட்டியோட தீவிர வெளிச்சத்துல தனிப்பட்ட திறமையும் டீமோட வியூகங்களும் மோதப்போற இந்த முதல் டெஸ்ட் போட்டிக்கு இது ஒரு சரியான தளமா இருந்துச்சு. இந்த ஆஷஸ் தொடக்க போட்டியில ரசிகர்கள் காட்டிய நேரடி ஈடுபாடு இதுவரைக்கும் பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு. இதுதான் இந்த இரு நாட்டு அணிகளுக்கும் இடையில இருக்கிற போட்டியோட பலத்தை பறைசாட்டுது. ஆட்டம் நடந்துகிட்டு இருந்தப்ப ஆஸ்திரேலியா ஆண்கள் கிரிக்கெட் அணி விஎஸ் இங்கிலாந்து கிரிக்கெட் அணி மேட்ச் ஸ்கோர்கார்டு மற்றும் டைம்லைன் நு தேடல்கள் எகிரிச்சு. உலக அளவுல இருக்கிற ரசிகர்கள் ஒவ்வொரு நொடியையும் கவனமா பார்த்தாங்கங்கிறது இதுல இருந்து நல்லா தெரியுது. சிட்னில இருந்து லண்டன் வரைக்கும், ஏன் இந்தி பேசும் பகுதிகள்ல கூட ஆஸ்திரேலியா விஎஸ் இங்கிலாந்து நு ட்ரெண்டாகிச்சு. ரசிகர்கள் ஆட்டத்திலேயே மூழ்கி போயிட்டாங்க. இந்த டிஜிட்டல் உரையாடல்கள் ரன், விக்கெட் பத்தி மட்டும் இல்லாம வீரர்களோட ஆட்டம், வியூக ரீதியான முடிவுகள், ஏன் ஆட்டத்தோட சின்ன சின்ன நுட்பமான விஷயங்களை பத்தியும் ஆழமா பேசப்பட்டுச்சு. உஸ்மான் கவாஜாவோட டெக்னிக் அல்லது மார்னஸ் லபுசாக்னேவோட அணுகுமுறை பத்தின கேள்விகள் தான் விவாதங்கள்ல அதிகமா பேசப்பட்டுச்சு. இதுல இருந்து வீட்டுல இருந்தே ஆட்டத்தை நுணுக்கமா அலசி ஆராயும் ஆம்சேர் எக்ஸ்பர்ட்ஸ் எந்தளவுக்கு இருக்காங்கன்னு தெரியுது. ஆச்சரியமா, தலை சுற்றல், வெர்டிகோ மற்றும் அவுட் போன்ற வார்த்தைகளும் அதிகமா தேடப்பட்டுச்சு. நேரடி வர்ணனை மற்றும் ரசிகர்களோட எதிர்வினைகள்ல இருந்த அப்பட்டமான உண்மைத்தன்மையை இது காட்டுது. ஒருவேளை ஒரு வீரருக்கு தலை சுத்தி மயக்கம் வந்திருக்கலாம், இல்லைனா ஒரு முக்கியமான விக்கெட் விழுந்தப்ப இணையத்துல பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கலாம். நேரடி ஒளிபரப்புல இருந்து தெரிஞ்ச சாதாரணமாக தெரியிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட உடனே ஒரு பேசுபொருளா மாறிச்சு. மைதானத்தோட எல்லைகளையும் தாண்டி போட்டியோட கதையை இன்னும் பெருசுபடுத்திச்சு. உடனடியா நடந்த இந்த இன்டராக்டிவ் ரெஸ்பான்ஸ் இன்டராக்டிவ் ரெஸ்பான்ஸ் ரசிகர்கள் எந்தளவுக்கு அந்த போட்டியில ஆழமா மூழ்கி போயிருக்காங்கங்கிறத ரொம்பவே தெளிவா காட்டுது. ஒரு விளையாட்டுப் போட்டியை பல கண்டங்கள் தாண்டி நேரலையில எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கிற ஒரு கூட்டு அனுபவமா மாத்தி இருக்கு. விளையாட்டோட உடனடி பரபரப்புக்கு அப்பால் இந்த ஆஷஸ் தொடரோட முதல் போட்டிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் இருந்துச்சு. ஏன்னா இது தொடருக்கு மட்டும் இல்லாம ரெண்டு அணிகளோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கிற மாதிரி இருந்தது. இது ஒரு அஞ்சு டெஸ்ட் தொடர்ங்கிறதால பிரிஸ்பேன்ல கிடைச்ச அல்லது இழந்த ஆரம்ப வேகம் இந்த தொடரோட மொத்த கதையையுமே மாத்திடும். நடப்பு சாம்பியனா இருந்த ஆஸ்திரேலியாவுக்கு கிரிக்கெட்ல அவங்களோட ஆதிக்கத்தோட அடையாளமான ஆஷஸ் கோப்பையை தக்க வைக்க வேண்டிய பிரஷர் இருந்துச்சு. ஆனா இங்கிலாந்து ஒரு பக்கம் தங்களுக்கு சொந்தமானதுன்னு அவங்க நினைக்கிறதை மறுபடியும் கைப்பற்ற ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னு முனைப்பு காட்டுனாங்க.
இதோட விளைவுகள் நாட்டு பெருமைங்கிறதையும் தாண்டி போச்சு. முக்கியமான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிகளும் இருந்தது. இது ரெண்டு அணிகளோட உலக தரவரிசையையும் பாதிக்கும். இங்க ஒரு நல்ல ஆரம்பம் கிடைச்சா சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போற வாய்ப்பை ரொம்ப அதிகமாக்கும். அதனால ஒவ்வொரு பாலுக்கும் ஒரு புது உத்தி முக்கியத்துவம் கிடைச்சது. அது மட்டுமில்லாம இது கமர்சியலாவும் ரொம்ப பெருசு. பிராட்காஸ்டர்ஸ், ஸ்பான்சர்ஸ், பெட்டிங் மார்க்கெட்ஸ் எல்லாமே உன்னிப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு விறுவிறுப்பான தொடர்னா மில்லியன் கணக்கான பார்வையாளர்களையும் பெரிய அளவுல பண வருமானத்தையும் கொண்டு வரும்னு அவங்களுக்கு தெரியும். இங்கிலாந்து டாஸ் ஜெயிச்சதும் அவங்களோட ஆரம்ப ஆட்டமும் ஆரம்பத்துல இருந்த பிரிடிக்ஷன்ஸ்ல மாற்றங்களை கொண்டு வந்துச்சு. இது பெட்டிங் ஆட்ஸை உடனே மாத்திடுச்சு. மொத்த ஸ்போர்ட்ஸ் எக்கானமிலையும் பெரிய அதிர்வலைகளை உருவாக்குச்சு. இந்த போட்டி வெறும் கிரிக்கெட் மேட்ச் மட்டும் இல்லங்க. இது வரலாற்று பெருமை, உலக அளவுல அவங்களோட மரியாதை, அப்புறம் உயர்தர விளையாட்டுகளோட சக்தி வாய்ந்த பொருளாதாரம்னு எல்லாத்தையும் பத்தி. காபாவுல நடந்த இந்த முதல் டெஸ்ட் ஆரம்பத்துல இருந்தே ஏகப்பட்ட விறுவிறுப்பையும் நிறைய பேச்சுக்களையும் கிளப்பி ஆஷஸ் தொடரோட ஈர்ப்பு என்னைக்குமே குறையாதுன்னு நல்லா நிரூபிச்சிருக்கு. இது ஜாம்பவான்களை உருவாக்குற, போட்டி பலமாகற, தேசத்தின் பெருமையை நிலைநாட்ட தீவிரமா போராடுற ஒரு தொடர். இங்கிலாந்து டாஸ் ஜெயிச்சு ஒரு நல்ல தொடக்கம் போட்டதுல இருந்து வீரர்கள் யார் யார், அவங்களோட ஆட்ட வரிசை, லைவ் ஸ்கோர்கார்டுன்னு எல்லாத்தையும் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சது வரைக்கும் ஆரம்பத்துல இருந்தே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை ஆஷஸ் தொடருக்கு ஒரு அற்புதமான, ரொம்ப சுவாரஸ்யமான சூழலை உருவாக்கிடுச்சு. இன்னிங்ஸ் இப்படியே போய்கிட்டு இருக்கும் போது ஒவ்வொரு ரன், ஒவ்வொரு விக்கெட், ஒவ்வொரு வியூக முடிவு எல்லாமே ரொம்ப உன்னிப்பா கவனிக்கப்பட்டு இது கோடிக்கணக்கான ரசிகர்களை கட்டி போடுற ஒரு புது கதையை எழுதும். அடுத்து என்ன நடக்குதுங்கிறது ஆஷஸ் கோப்பையோட தலையெழுத்தை மட்டும் தீர்மானிக்காம உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலையும் பாதிச்சு சம்பந்தப்பட்ட வீரர்களோட கிரிக்கெட் வாழ்க்கையையும் அவங்களோட அடையாளத்தையும் தீர்மானிக்கும். இது வெறும் விளையாட்டு மட்டும் இல்லங்க. இது ஒரு கலாச்சார நிகழ்வு, எல்லையெல்லாம் தாண்டி ரசிகர்களை ஒரே உணர்வோட ஒன்னு சேர்க்கிற ஒரு பிரம்மாண்டமான விளையாட்டு. உலகமே கண்ணிமைக்காம பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த விறுவிறுப்பான ஆட்டத்துல அடுத்து என்ன திருப்பம் வரும்னு ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா காபாவுல நடந்த இந்த முதல் ஆட்டம் கிரிக்கெட் வரலாத்துல மறக்க முடியாத அத்தியாயமா அமைய போற ஒரு பெரிய தொடரோட வெறும் ஆரம்பம் தான்னு எல்லாருக்கும் தெரியும். ஆஷஸ் தொடர் ஆரம்பிச்சாச்சு. அதோட கதை இப்பதான் எழுதப்பட ஆரம்பிச்சிருக்கு.